சக்கிலியர் சமூகத்தை சேர்ந்த அதியமான் ஒரு வீடியோ பேசியிருந்தாரு. அந்த வீடியோல ஒரு கிளிப் போடுறேன், அதை மட்டும் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோக்குள்ள நம்ம போகலாம்.
பட்டியல் துறைக்கு ஒரு துறை இருக்குது. அந்த துறை ஆதி திராவிடர் நலத்துறை என்று பேர். இந்த ஆதி திராவிடர் நலத்துறையின் பேர் எப்படி வைக்கிறாங்க? எப்படி நியாயம்? ஆதி திராவிடர் என்பது எழுபத்தாறு சாதிகளிலே ஒரு சாதி. அந்த ஒரு சாதியின் பெயரை எடுத்து நீங்க எப்படி ஒரு துறைக்கு பேர் வைக்கலாம்? எழுபத்தாறு சாதிக்கும் சேர்த்து ஒரு ஜாதியினுடைய பெயரை நீங்கள் எப்படி வைக்கலாம்? ஆகவே நாங்கள் ஆதித்தமிழர் பேரவையின் சார்பில் அந்த பெயரை மாற்றி ஒன்றிய அரசுல இருக்கிற பெயர் மாதிரி பொதுவான ஒரு பெயரை வைக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்கிறோம். அதே போல எங்களுக்கு இந்த அதிகாரத்திலையும் ஆட்சியிலும் பங்கிட்டு ஆட்சியில பங்குன்னு நாங்கள் கேட்கல, இருப்பதை சரிசமமாக பிரித்து எல்லோருக்கும் கொடுங்கள் என்று சொல்கிறோம். நாற்பத்தி நான்கு தொகுதி ரிசர்வ் தொகுதி இருக்கிறது என்று சொன்னால் நியாயப்படி பார்த்தால் பள்ளருக்கும் பறையருக்கும் அருந்ததியருக்கும் மூணு பேருக்கும் பதினஞ்சு பதினஞ்சு தொகுதிகள் கிடைத்திருக்க வேண்டும். ஆனால் அருந்ததியருக்கு இப்ப இருக்கிறது மூணே தொகுதி தான் எம்எல்ஏ இருக்காரு. மற்ற இரண்டு சாதிகளுக்கும் இருபது இருபதுக்கு மேல வச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் இருபது எம்எல்ஏக்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏழு எம்பி சீட் இருக்கிறது, நாடாளுமன்ற சீட்டு. ஒருத்தர் கூட அருந்ததியர் கிடையாது. பல எம்எல்ஏ மேயர்கள் தமிழ்நாட்டில் நூறுக்கும் மேற்பட்ட மேயர்கள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு அருந்ததியர் கூட ஒரு மேயர்ல கிடையாது. ஒரு வைஸ் சான்சலர் துணைவேந்தர் ஒருத்தர் கூட கிடையாது. ஒரு சிண்டிகேட் மெம்பர் கிடையாது. ஒரு செனட் மெம்பர் கிடையாது. ஐஏஎஸ் எத்தனை பேர் இருக்காங்க? எந்த முன்னேற்றமும் அருந்ததியருக்கு இது வரைக்கும் இல்ல. அதனால இவர்கள் மூணு சதவீத அடக்கம் சொல்லி எல்லாமே அருந்ததியருக்கு கொடுத்து விட்டார்கள் என்று ஒரு பொய்யை திருப்பி திருப்பி டாக்டர் கிருஷ்ணசாமியும் சீமானோ மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டே இருக்காங்க. அத்தனையும் பொய், அது உண்மை அல்ல. விளம்பரம் வருகிறது, பன்னெண்டு பேருக்கு எஸ்சிஏ அருந்ததியர் வருது. அப்பாயின்மெண்ட் எத்தனை பேர் போட்டிருக்கீங்க? ரெண்டு பேருக்கு தான் போட்டிருக்கீங்க. மீதி பத்து யாருக்கு போச்சு? அதை நீங்க சொல்லுங்க. அதை சொல்லாம ஐயோ பன்னெண்டு பேர் அருந்ததியருக்கே கொடுத்தாங்க அருந்ததியருக்கே கொடுத்தாங்க ஒப்பாரி வச்சிருக்காங்க. எங்க கொடுத்தாங்க? புள்ளி ஒரு காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். அப்பாயின்மெண்ட் ஆயிருக்காங்களா? ஆகல. அது மட்டும் இல்ல, இவர்கள் தொடர்ந்து பொய்யை இப்ப நான் என்ன கேட்கிறேன், மூணு பர்சன்ட் போக அருந்ததியர்கள் பதினெட்டு பர்சன்ட்லயும் வர்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏங்க அதை சொல்றீங்களே, மூணு பர்சன்ட் போக பதினஞ்சு பர்சன்ட் குள்ளேயும் வர்றாங்கன்னு சொல்றாரு கிருஷ்ணசாமி. நான் என்ன கேட்கிறேன் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களே, பதினஞ்சு பர்சன்ட் இருக்கிறவங்க மூணு பர்சன்ட் குள்ள போறாங்க அப்படின்னு நீங்க எங்கேயா சொல்லிக்கிறீங்களா? ஏன் சொல்லல? ஏன் மறைக்கிறீங்க உண்மையை? பதினஞ்சு பர்சன்ட் இருக்கிற மற்ற இரண்டு சாதிகளும் மூணு பர்சன்ட் குள்ள இருக்காங்க, போறாங்க.
பார்த்துட்டீங்களா? அருந்ததியர் சமூக இளைஞர்கள் ஆஹ் யாரும் முதல்ல எடுத்த உடனே நான் உங்களுடைய சாதியின் அந்த பழைய பெயரை சொன்னேன்னு யாரும் வருத்தப்பட்டுக்க கூடாது. அதுல நீங்க பார்த்திருப்பீங்க, சமூகத்தை சேர்ந்த அதியமான் நாங்கள் பல ஆண்டுகளாக போராடி வாதாடி பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு பிறகு தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்னு அரசாணை வாங்கி, அந்த அரசாணை வாங்கிய பிறகும் கூட தேவேந்திரகுல வேளாளர் என்று சொல்வதற்கு அதியமானுக்கு நாக்குல சுளுக்கு விழுந்துருச்சா? இந்த சேட்டையெல்லாம் அடக்கணும்னா அடக்கிடலாம், பட் பிரச்சனை இப்ப வேறு. அருந்ததியர் உள்ஒதுக்கீடு சம்பந்தமா அவர் பல விமர்சனங்களை வைக்கிறார். அதாவது அருந்ததியர் உள்ஒதுக்கீடை வந்து புதிய தமிழகத்தினுடைய தலைவர் எதிர்க்கிறாரு. அதுக்கு காரணமா வந்து மூன்று சதவீதத்துக்கு போக மீண்டும் பதினஞ்சு சதவீதத்துக்குள்ள வர்றாங்க, அதுதான் அப்படிங்கிறாரு. ஆனா அந்த பதினஞ்சு சதவீதத்துக்காரங்க மீண்டும் மூன்று சதவீதத்துக்குள்ள உள்ள போறாங்க, அதை சொல்ல மாட்டாரு அப்படின்னு எல்லாம் வந்து வரிசையா சொல்லிட்டே இருக்கிறார். நாங்களும் இது ஆரம்ப காலத்துல இருந்து இந்த சட்டம் ஆஹ் மூன்று சதவீத உள்ஒதுக்கீடுன்னு ஆஹ் பேசப்பட்ட காலத்துல இருந்தே இதை எதிர்ப்பதற்கான காரணம், இது சட்டத்திற்கு புறம்பானது, இது தமிழ்நாட்டுல தப்பா இம்ப்ளிமெண்ட் பண்ணப்படுது. மூன்று சதவீதம் அளவு எடுத்துட்டீங்களா, கணக்கு எடுத்துட்டீங்களா, அந்த மூன்று சதவீதத்தை கொடுத்துட்டு ஒதுக்கணும். அது தனி இடஒதுக்கீடாக தான் இருக்கணுமே தவிர உள் ஒதுக்கீடு மீண்டும் முன்னுரிமைங்கிற அடிப்படையில மீண்டும் அந்த பதினஞ்சுக்குள்ள வர்றதுங்கிறது தப்பு. சரி, நான் இப்படி கேட்கிறேன், அந்த பதினஞ்சு பர்சன்ட்லயும் இருக்கிறவங்க மூன்று பர்சன்ட்டுக்குள்ள வர்றாங்க, அதனால உங்களுக்கு முறையா இந்த மூன்று சதவீத உள் ஒதுக்கீடு கிடைக்கல, அதனால இந்த உள் ஒதுக்கீட்டை நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு வாங்களேன். வர ஆறு மற்றும் ஏழாம் தேதி டெல்லியில போராட்டம் இருக்குது, நீங்களும் உங்க சமூகத்தை கூப்பிட்டு ஒரு ஐநூறு பேரை இளைஞர்களை வண்டி ஏத்திட்டு வாங்களேன், போராடுவோம், சேர்ந்து போராடுவோம். இது அநீதி, சமூக அநீதி, மூன்று சதவீத உள் ஒதுக்கீடுன்னு கொடுத்து எங்களை ஏமாத்துறீங்க, எங்களுக்கு முறையா வந்து சேர்றது இல்ல. இதைத்தானங்க நாங்களும் சொல்லிட்டு இருக்கிறோம், இது முறையானது அல்ல. இதை புரிந்து கொண்டுதான் இதே மாதிரி ஆஹ் இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு கொடுத்ததை போலவே கிறிஸ்தவர்களுக்கும் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் பிரிச்சு வச்சு பிளே பண்ணிக்கலாம்னு. கிறிஸ்தவர்கள் புத்திசாலித்தனமா போய் எப்ப இது வேணான்னு திருப்பி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. நீங்க தானே வந்து இந்த மூணு சதவீதத்தால் உங்களுக்கு இத்தனை டாக்டர் போறாங்க அத்தனை டாக்டர் போறாங்கன்னு நீங்க தானே சொல்றீங்க. உங்க சமூகத்துல மட்டும் டாக்டர் போனா போதுமா? அத்தனை பேர் போனா போதுமா? மீதமுள்ள பதினஞ்சு விழுக்காட்டுல இருந்து யாரும் போக வேண்டாமா? என்னது இது? ஒண்ணு, அதனால் பலனடைகிறோம், நாங்க பலனடைஞ்சிட்டு போறோம்னு பேசணும். இல்லையா எங்களுக்கு பிரச்சனையா இருக்கு போராடணும்னு போராட்ட களத்துக்கு வரணும். இது என்ன நிலைப்பாடு? அதுக்கு திருமாவளவனே பரவாயில்ல போல. இது திட்டமிட்டு பட்டியலின மக்களை உடைப்பதற்காக கொண்டு வந்த நிகழ்ச்சி தான். அதிலும் குறிப்பாக மூன்றரை லட்சம் காலி பணியிடங்களை கண்டுபிடிச்சு வெளியில சொன்னோடனே அதை சரி கட்டுவதற்காக உள்ளுக்குள்ளேயே ஒரு சமூகத்தை ஆஹ் கலந்து விட்டு அதுக்கு சில அல்லக்கைகளை வச்சு ஆதரவு குரல் எழுப்பி சொல்ல விட்டுட்டு இப்ப இத்தனை ஆண்டு காலமாக தொடர்ந்து இது குறித்து போராட்டமும் சர்ச்சையும் உருவாகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அவங்களுக்கு தேவையும் அதுதான், இப்படி உடைச்சு விடணும் பிரிச்சு விடணுங்கிறதான். பதினெட்டு பர்சன்ட் ஒன்னா இருந்தா தானே நீ காலி பணியங்களை பேச பேசுவ. உடைச்சு விட்டோம்னா இந்த மூணு பர்சன்ட பத்தி காப்பாத்திக்கிறதுக்கு அவங்க போராடுவாங்க, உங்களோட இடஒதுக்கீடு பறிபோது நீங்க போராடிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்குள்ள அந்த ஒற்றுமையெல்லாம் இருக்காது, ஒண்ணும் இருக்காது. மூன்றரை லட்சம் காலி பணிகளை மறந்துட்டு நீ வந்து இந்த அமைதிப்படையில வந்து ஒரு காட்சி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஆஹ் நம்ம நம்மளை வந்து கேள்வி கேட்பாங்களா, நம்ம எதுவும் செய்யலைன்னா இது பண்ணுவாங்களா, அது யாபகம் இருந்தா தானே கேட்பாங்க. அவளை மறக்கிற மாதிரி ஏதாவது சாதி சண்டை இழுத்து விட்டோம்னா மத்ததெல்லாம் மறந்துடுவாங்க, அப்புறம் நம்மளுக்கே ஓட்டு போட்டுருவாங்க அப்படி. அதுதான் இது. அந்த அமாவாசை கேரக்டர்ல கருணாநிதியை வச்சு பாருங்க, சரியா பொருந்தும் இந்த இந்த நிகழ்ச்சி. அப்படிதான் இதை செய்து வச்சது. இந்த சதியை புரிஞ்சு கொள்ளணும், எல்லாரும் புரிஞ்சு கொள்ளணும். நீங்க மூணு இல்ல சொல்றீங்கல்ல, நாங்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பே வந்து ஆஹ் எண்ணிக்கையில அதிகமா இருந்தோம்னு, எண்ணிக்கையில அளவெடுக்க சொல்லுவோம். யார் யாருக்கு என்ன வேணுமோ பிரிச்சு வாங்கிட்டு போங்க. அதை விட்டு போட்டு உள்ள இருந்துகிட்டே இந்த மூணு சதவீதத்தையும் வச்சுப்போம், முன்னுரிமை அடிப்படையில அங்கேயும் வந்துக்குவோம். கேட்டா ஒண்ணு ரெண்டு எங்களான செனட் மெம்பர் இல்ல, அது இல்ல, இது இல்ல, ஆயிரம் எடுத்துக்காட்டுகள் நடப்பு நிகழ்வுகள் இருக்குது. இந்த மூணு சதவீத உள்ஒதுக்கீட்டால உங்கள் சமூகம் மட்டும்தான் பலனடையுது. ஒன்று ரெண்டு பணியிடங்கள் அறிவிக்கப்படுகிற எதுவுமே ஆஹ் பறையர் சமூகத்திற்கும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கும் வருவதில்லைன்னு அப்பட்டமா தெரியுது. மீண்டும் மீண்டும் கம்பி கட்டிட்டே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம் இது? இப்ப வன்னியர்கள் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டுச்சு. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க? அவங்க ஏற்கனவே பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு மேலேயே பயனடைகிறாங்க, அதற்குண்டான தரவுகள்லாம் எங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் அரசு ஏன் அருந்ததியர்கள் எத்தனைக்கு போறாங்க, ஆறு எத்தனையில போறாங்க, தேவேந்திர குல வேளாளர் எத்தனை போறாங்கன்னு கணக்கு எடுத்துட்டு எப்ப எத்தனை எத்தனை போறீங்க, இத்தனை எத்தனை போக முடியல, சோ இத்தனை போறவங்களுக்கு நிறைய போறீங்க, அதை வெட்டி குறைவா போறவங்களுக்கு ஒட்டி ஒரு மறுசீராய்வு செய்ய வேண்டியதானே, ஒரு மறுசீரமைப்பு செய்ய வேண்டியதானே. விடாப்புடியாக இதுல இருந்து பின்வாங்காமல் கள்ள மௌனம் காப்பதற்கு காரணமே இந்த சண்டை தொடரணுங்கிறது தான். கொங்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய ஆஹ் அருந்ததியர் சமூகம் வேறு ஒரு கட்சியின் அபிமானிகளாக இருந்தவர்களை லாவகமா தூக்கி உள்ள போட்டுக்கிட்டாச்சு. மூன்று புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை காமிச்சு சிறுபான்மையினர் காவலர் காவலர்னு சொல்லி ஆஹ் வடக்கு இருக்கக்கூடிய பாஜகவை காமிச்சு காவி கலரை காமிச்சு காமிச்சு ஆஹ் இஸ்லாமியர்களை இந்த பக்கம் போட்டாச்சு. அந்த பக்கம் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுக்கு எதிராக காய் நகர்த்தி வன்னியர்களை பிரிச்சு ஆதிதிராவிடர் சமூகத்தை அங்க இருக்கக்கூடிய ஆஹ் அவர் இருக்கார் இல்லையா, அவர் இவரு அவரை வச்சு இது பண்ணிக்கலாம். சதர்ன் சைடு அதே மாதிரி ஆஹ் இந்த பக்கம் வந்து ஏற்கனவே தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துல இருந்து அந்நியப்பட்டு போயிட்டோம், சோ வேற ஒரு சமூகத்தை கையில் எடுக்கணும்னு சில காய் நகர்த்துகள். இது முழுக்க முழுக்க சாதியை அடிப்படையாக வச்சு திராவிட முன்னேற்ற கழகம் தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு ஆடுகிற ஆட்டம். இதை புரிந்து கொண்டுதான் இந்த சதியை முறியடிப்பதற்காக புதிய தமிழகம் கட்சி மிக தீவிரமாக போராடி கொண்டிருக்கிறது. நீங்களும் ஒரு புள்ளியில வரணும். சொல்றீங்க ஆதிதிராவிடர் நலத்துறைங்கிற பேரை எடுக்கணும், அது எப்படி ஒரு சாதியில் இருக்கக்கூடிய பெயரை ஒட்டுமொத்த துறைக்கு அடையாளமாக வைப்பது? அந்த துறையே உங்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்ததன் மூலமாக உடைஞ்சிருச்சு. ஆக்சுவலா அந்த கட்டமைப்பே இப்ப இல்ல, அந்த கட்டமைப்பு இல்ல. அப்படி இருந்தாகணுங்கிற கட்டாயம் எல்லாம் கிடையாது. எஸ், அப்கோர்ஸ் ஆதிதிராவிடருங்கிற நலத்துறைங்கிற அந்த பெயரை எடுத்துட்டு இங்க இருக்கக்கூடிய சமூகங்களுக்கு ஆஹ் பின்தங்கிய ஆஹ் சமூகங்கள், மிகவும் பின்தங்கிய சமூகங்கள் என்பதை போலவே வேறொரு அடையாளத்தை கொடுக்கலாம். ஆதிதிராவிடர் என்கிற பெயரில் வலிந்து திணிப்பதை யாரும் இங்க விரும்பல. ஒரு சம் ஈவன் ஆதிதிராவிடர் என்கிற பெயரை பறையர்களாகிய சாம்பவர்களாகிய அவர்களே விரும்பல. அதை ஒரு அரசியல் கோஷமாக அரசியலுக்காக அதை பிடிச்சு தொங்கிக்கிட்டு இருக்குது ஒரு கூட்டம். அது எப்ப கீழே உழுகும்னு தெரியல. இப்ப இந்த மாதிரியான கருத்தியல் ஆஹ் ஆஹ் களங்கள் இருக்கு இல்லையா, அதை செம்மைப்படுத்தணும், சரிப்படுத்தணும், அதை வகைப்படுத்தணும். அதே போல இந்த இடஒதுக்கீடுகளையும் நாம வந்து சமூக நீதிக்கு எதிராக வேறு ஒரு சமூகங்களுக்கு கிடைக்கக்கூடியது தட்டி பறிக்கக்கூடிய அந்த பாவத்தில் நாம் தலையிடக்கூடாது. யாரோ ஒருத்தர் அரசியல் லாபம் பெறுவதற்காக நாம் அந்த இதுல இருக்கக்கூடாதுன்னு தங்களை தாங்களே புரிஞ்சுக்கிட்டு முன் வந்து இதை செய்ய வேண்டிய ஆஹ் நிகழ்வு இது. அதை விட்டு போட்டு இதுக்கு வந்து ஒரு வெற்றி விழா நடத்துறது, ஒரு ஒரு பெரும் எண்ணிக்கை கொண்ட சமூகம், தமிழை பூர்வீகமாக கொண்ட மிக பெரும்பான்மையான சமூகம் அந்த பகுதியிலும் இந்த பகுதியிலும் இரண்டு பெரும்பான்மையான சமூகம், தமிழகத்தின் மக்கள் தொகையில் ஒரு பெரும் பகுதியை ஆஹ் கொண்ட இரண்டு சமூகங்கள், ஒரு சிறுபான்மை சமூகத்திற்கு இவ்வளவு எண்ணிக்கை கொண்ட இடஒதுக்கீட்டை கொடுத்துட்டீங்கன்னா நாங்க என்னங்க செய்யுதுன்னு போராடும் பொழுது, இல்ல இல்ல இதுதான் நியாயம்னு பேசிட்டு இருக்கிறது என்ன மாதிரியான மனநிலையை காட்டுது? நீங்களே சொல்றீங்க ஷெட்யூல்டு காஸ்ட்ல இருக்கக்கூடிய யாரும் ஹோமோஜீனியஸ் கிடையாது. எஸ், அப்கோர்ஸ் கிடையாது. இவர்களை எல்லாத்தையுமே ஒரு கட்டமைப்பில் வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த அமைப்பே இடஒதுக்கீட்டை அடிப்படையாக கொண்டதுதான். அந்த இடஒதுக்கீட்டையே வெட்டி துண்டாடி இந்த சமூகத்தினுடைய கட்டமைப்பை உடைச்ச பிறகு நீங்க மீண்டும் தத்துவார்த்தம் பேச வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. எண்ணி யாருக்கு என்ன இருக்கோ அளந்து கொடுத்துரு, அவ்வளவுதான். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. உங்களுக்கு கொடு கொடுக்காத அப்படிங்கிற தனிப்பட்ட காழ்ப்புணர்வோ தனிப்பட்ட ஆதங்கமோ எதுவுமே கிடையாது. அருந்ததியர் சமூகம் பத்தொன்பதாயிரம் பேர் இருக்காங்களா, பத்து லட்சம் பேர் இருக்காங்களா, பன்னெண்டு கோடி இருக்காங்களா, என்ன இருக்கோ எண்ணீரு. தொடர்ந்து ஒரு பீரியாட்டிக்கா ஆஹ் மக்கள் தொகை கணக்கெடுக்காத சமூகங்களுக்கே ஆஹ் வன்னியர் சமூகம் இத்தனை சதவீதத்திற்கு மேல் ஆஹ் பயன்படுதுன்னு டேட்டா சொல்லக்கூடிய, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லக்கூடிய திராவிட மாடல் அரசுக்கு ஏற்கனவே அளவெடுத்து கொண்டிருக்கக்கூடிய, ஏற்கனவே எண்ணிக்கை எடுத்து பண்ணி கொண்டிருக்கக்கூடிய ஆஹ் ஒரு கட்டமைப்பில் இருக்கக்கூடிய சமூகத்தினுடைய எண்ணிக்கையையும் அவர்களுடைய பயன்பாட்டையும் எடுக்க முடியாதா? அதெல்லாம் தாராளமா எடுக்கலாம். எடுத்து எது இதுல எவ்வளவு, இது இதுல இவ்வளவு அப்படின்னு பிரிச்சு கொடுத்தா வேலை முடிஞ்சது. அதை நோக்கித்தான் நாங்களும் இது பண்றோம். ஒருவேளை நீங்க உண்மையாகவே, நாம் சும்மா இதுக்கா சர்காஸ்டிக் எல்லாம் பண்ணல, வெளிப்படையாக சொல்றேன். ஒருவேளை மூணுங்கிறது ஒரு நாலு, நாலரை, அஞ்சு அப்படி இருந்துட்டீங்கன்னா லாபம் தானே உங்களுக்கு. கணக்கு எடுத்தா தானே தெரியும், பேப்பர் தானே, அளவு தானே, அதானே பேசும். அந்த மாதிரியான கோரிக்கைகளை, அந்த மாதிரியான எந்த சிக்கலும் இல்லாத, எந்த பிரச்சனையும் இல்லாத நடவடிக்கைகளை நோக்கி நான் நகரும் பொழுது, ஆமாங்க அவங்க சொல்றது சரிதாங்க, எல்லாத்தையும் கணக்கெடுங்க, யாருக்கு என்ன வேணுமோ பிரிச்சு கொடுத்துருங்க. அதுல புதிரை வண்ணார் சமூகம் இருக்குது, அஹ் குறவர் சமூகம் இருக்குது, இன்னும் வந்து எண்ணிக்கையில் மிக மிக சிறுபான்மையான சமூகங்கள்லாம் இருக்குது. யாருக்கு என்ன வேணுமோ சுழற்சி முறையில அவங்களுக்கு இது பண்ணலாங்க, வைக்கலாங்க. அதானங்க முறை, அதானங்க சரி. சரி எதுவோ அதை நோக்கி நகர்வதுதான் ஒரு நாகரிக சமூகத்திற்கு அழகு. அதை விட்டுவிட்டு அவர்கள் பண்ணக்கூடிய வரட்டுத்தனமும் முரட்டுத்தனமும் வேறு காரணத்திற்கானது. மார்க் my words, இது நிச்சயமாக இந்த சட்டத்திற்கு புறம்பான சமூக நீதிக்கு எதிரான உள்ஒதுக்கீடு என்பது தகர்க்கப்படும். புதிய தமிழகம் கட்சியால் நிச்சயமாக அந்த தவறு தகர்க்கப்படும். இதை முறைப்படுத்துவதற்கான எல்லா நடவடிக்கைகளும் நிச்சயமாக எல்லா தரப்பு கதவுகளையும் தட்டி அதை சரி செய்வோம். அதுல எல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் சமூக புரிதலுக்காக மீண்டும் மீண்டும் நீங்கள் இந்த விதண்டாவாதம் பேசுவது என்பது, வீம்பு பேசுவது என்பது, ஏதோ உங்கள் புறம் இருக்கக்கூடிய நியாயத்தை நாங்கள் ஏதோ வந்து ஏத்துக்கொள்ளாத மாதிரியும், நாங்கள் ஏதோ அநியாயமா பேசிட்டு இருக்கிறது போலையும் தொடர்ந்து இந்த பரப்புரை செய்வது, பத்து பேரை கூப்பிட்டு பேசிட்டு இருக்கிறது, பாவம் அப்பாவி ஜனங்களுக்கு நீங்கள் லாபம் பார்ப்பதற்காக, நீங்கள் பத்தஞ்சு வாங்கணுங்கிறதுக்காக தவறான ஒரு தகவல்களை மக்கள்கிட்ட சொல்லிட்டு ஏதோ எதிராக ஒரு சமூகத்திற்கு எதிராக ஒரு பெரிய அஹ், பிரளயம் நடந்துட்டு இருப்பதை போல பத்து லேடிஸை கூப்பிட்டுட்டு பேச வைக்கிறது, அஹ், உங்களுக்கு உங்களுடைய அஹ், சுய தம்பட்டத்தை கொண்டு வந்து சமூக தளத்தில் ஒரு தவறான முன்னுதாரணமாக பரப்புவது என்பது மிக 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 தவறு, கண்டனத்துக்குரியது, கண்டிப்புக்குரியது.